அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளம் பெற வேண்டும். AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையில் வந்து எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, என்னுடைய காதல் வெற்றி பெறுமா, என்னுடைய காதல் எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எல்லாருமே காதலிக்கிறாங்க, ஆனால் திருமணம் வரைக்கும் போகுமா அப்படின்னா ஒரு கேள்வியாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்புகள். நம்ம அந்த காலத்தில் வந்து காதல் திருமணத்திற்கு ஜாதக Porutham தேவையில்லை. அடுத்து குரு நிச்சயார்த்தம். தாத்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னோர்கள் யாராச்சும் ஒருத்தர் தாத்தாவோ இல்லை ஒரு குருமார்களோ பிறந்த வந்து அந்த குழந்தை பிறந்தோன்னா இன்னாருக்கு இந்த பேரனுக்கு இந்த பேத்தியை என்ன கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிவிடுவாங்க. இப்படி நிறைய பேர் வந்து குரு நிச்சயார்த்தம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் ஜாதக Porutham வேண்டியதில்லை. சார், நான் காதலிக்கிறேன்னா இல்லை காதலிக்கலையா, உங்கள் காதல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு மேஷத்துக்கு 7ஆம் வீட்டில் எங்கள் Thulam இல் வந்து சூரியன் இருந்துச்சுன்னா காதல் உண்டான காதல் உண்டு. ரிஷபலக்கணம் ALP Vrichigam த்தில் புதன் இருந்துச்சுன்னா காதலிக்க முடியுமா? காதலிக்க முடியும். அதே மிதுன லக்கணம், அதாவது Dhanusu இல் வந்து சுக்கிரன் இருக்கலாமா? இருந்தால் காதலிக்க முடியுமா? காதலிக்க முடியும். கடக லக்கணம் Makaram த்தில் செவ்வாய் இருந்தால் காதல் இருக்குமா? காதல் இருக்கும். இது காதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த 10 வருட காலத்திற்கு இந்த அமைப்பு இருக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதியோ 7ஆம் அதிபதியோ எப்பயுமே தொடர்பு இருந்துச்சுன்னா காதல் சந்தோஷமாக இருக்குமா? இருக்கும். சார், கடக லக்கணம் 20 வயசுலேருந்து 30 வயசு வரும்போது நீங்கள் வந்து Kadagam த்தில் செவ்வாய் இருந்தால் காதல் வரும்னு சொல்லுங்கள். நான் இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம வந்து அந்த வயது வந்து கண்டிப்பாக 20லேருந்து 30 வயதுக்குள்ளே காதல் சம்மந்தம். இப்போ எல்லாருமே 25 வயசுலாம் காதல், என்னோடய காதல் சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்பாங்க. ஆமாங்க, நீங்கள் Makaram த்தில் செவ்வாய் இருக்குது, காதல் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சிம்ம லக்கணங்க, இதேமாரி Kumbam த்தில் வந்து குரு பகவான் இருக்கார், நான் எப்படிங்க? ஆமாம், கண்டிப்பாக காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கும். ஆனால் பெரிய போராட்டம் இருக்கும், பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. சிம்ம லக்கணக்காரர்களுக்கு போராடி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். சார், எனக்கு வந்து Kanni லக்கணம் சார், இதேமாரி எனக்கு Meenam த்தில் சனி பகவான் இருக்குது சார், அங்கே என்ன பண்ணுவோம்? தேவையில்லாத பிரச்சனைகளை என்ன பண்ணுவோம்? பெரிய போராடி போராடி காதலில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். சார், எனக்கு துலா லக்கணம் சார், எனக்கு மேஷத்தில் வந்து இது மாதிரி சனி பகவான் இருக்கார் சார். சூப்பர், நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு காதல் வந்து எதிர்பாராத வகையில் எதிர்பாராத ஒரு பெரிய நிகழ்வாக வரும். துலா லக்கணத்திற்கும் பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொண்ணுக்கும் பையனுக்கும் பொருந்தாத நிகழ்வாக இருக்கும். பையன் பார்த்தீங்கன்னா நல்லா வசதியாக இருக்கும், பொண்ணு வசதியாக இருக்காது. ஆனால் காதலிப்பாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக அது வாழ்க்கையை நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குமா? இருக்கும். சார், எனக்கு விருச்சிக லக்கணம் சார், இதுமாரி Rishabam த்தில் வந்து எனக்கு குரு பகவான் இருக்கார் சார், எதிர்பாராத காதல் ரொம்ப சந்தோஷம், படிக்கக்கூடிய இடத்துல காதல் வரும், எதிர்பாராத வகையில் அந்த காதல் அமையுமா? அமையும். சார், எனக்கு Dhanusu லக்கணம் சார், எனக்கு வந்து Mithunam த்தில் செவ்வாய் இருக்குது சார், சூப்பர், ரொம்ப சந்தோஷம். இது வந்து எப்படின்னா, இது வந்து நான் சின்ன பிள்ளையில இந்த பொண்ணை பார்த்தேன், எனக்கு வந்து நான் இந்த பொண்ணு மாதிரி எனக்கு வரணும்னு நினச்சேன், அதே மாதிரி இந்த பொண்ணை பார்த்தேன், அதை விட்டு நான் அந்த பொண்ணை காதலிச்சேன் அப்படின்னு எந்த ஒரு நான் ஒரு இமேஜின் கூட பண்ண முடியாது, அது அப்படியே வரும். இந்த Dhanusu லக்கணத்தை மட்டும் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ALP Dhanusu போகும்போது 20 வயசுல 30 வயசுல ஒரு பொண்ணை பார்த்து காதலிச்சா எதுக்காக பிடிச்சிச்சு, ஏன் பிடிச்சிச்சு, ஏன் இவரை பிடிக்குது, ஏன் இவங்க இந்த பொண்ணை பிடிக்குது, என்ன காரணத்தை பிடிக்குது, அழகாக இருந்ததை பிடிச்சிச்சா, எனக்கு எப்படி பிடிச்சிச்சின்னு அந்த வார்த்தைக்கு ஒரு விளக்கமே அர்த்தமே சொல்ல முடியாது. இப்போ மகர லக்கணம் போகுது, எனக்கு சுக்கிரன் வந்து Kadagam த்தில் இருக்குது. ஆனால் இது என்னென்னா, இந்த மகர லக்கணத்துக்கு லவ்வே செட்டே ஆகாது. அப்படியே செட் ஆனாலும் சார் எனக்கு சுக்கிரன் வந்து 7ல் தானே சார் இருக்குது, Kadagam த்தில் தானே சார் சுக்கிரன் இருக்குது, கண்டிப்பாக நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா, இந்த நீயா நானான்னு போட்டி போடுறதுல எப்படி இந்த பையனும் பொண்ணும் அடித்து, அதாவது காதலிக்கும் போது சண்டே வராது எப்பயுமே. Kadagam த்தில் சுக்கிரன், சந்திரன் வீட்டில் சுக்கிரன் இருக்குது, அப்படி தான் சார் மாமியார் மருமக சண்டை. ஆமாங்க, புருஷன் பொண்டாட்டி மாமியார் மருமகளாக இருந்தால் எப்படி இருக்கும், எலியும் பொண்ணையுமா அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் குற்றம் குறைகள் கண்டுபிடிச்சிட்டு நல்லா பாசமாக இருப்பாங்க. அடுத்த 10 நிமிஷம் தான் சண்டை போட்டுவாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, அது மைனஸு இந்த மகரத்துக்கு. சார் கும்பலக்கணம் சார், கும்பலக்கணத்தை பொறுத்தளவுக்கு புதன் வந்து எங்கே இருக்குது? Simmam த்தில் இருக்கார். அப்பாடா ரொம்ப சந்தோஷம். ஆனால் தேவையில்லாத பிரச்சனை, தலைக்கு மேலே பிரச்சனைகளை ரொம்ப இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணுன்னு பண்ணுவாங்க, இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவான்னு பண்ணுவாங்க. இந்த உறவுகளை அண்ட விடாது இது காதல். அதை விட்டு கல்யாணத்துக்கு பிறகு தனிச்சையாகவே செயல்பட வேண்டியிருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து மீன லக்கணம் சார், மீன லக்கணத்துக்கு Kanni யில் சந்திரன் இருக்குது சார். அதை விட்டு காதல் சூப்பராக இருக்குமா? இருக்கும். அந்த காதல் என்ன அப்படின்னா திடீர் திடீர்னு மாறிக்கிட்டே இருக்கும். இது ஏன் பிடிச்சிச்சின்னு தெரியாது, ஏன் பிடிக்கலன்னு தெரியாது. நிறைய கேள்விகளோடு இந்த காதல் பயணிக்கும். மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 லக்கணங்களும் ALP போகும்போது 20லேருந்து 30 வயதுக்குள்ளே சார் 18 வயசில் காதலிக்கலாம். அந்த காதல் காதலாக தான் இருக்கும், கல்யாணம் வரைக்கும் போகணும். ஏதாவது காதலிக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தன்னை புரிந்து கொள்வதற்கு ஒரு வழியையும் ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும். யாரோ எங்கேயோ பிறந்த பொண்ணு, எங்கேயோ பிறந்த பையன், இவங்களுக்கு என்ன பிடிக்கும், எது பிடிக்கும், எது பிடிக்காது, எது வேணும், எது வேண்டாம், எது நல்லது, எது கெட்டது, அப்பா அம்மா, உறவுகள், படிப்புகள், உணர்வு நிலைகள், சந்தோஷம், துக்கம், நல்லது கெட்டது, அவரோட மனநிலை, பெண்ணோட மனநிலை, ஆணோட மனநிலை, இப்படி ஆயிரம் ஆயிரம் காரணிகள்லாம் கடந்தது தான் காதல். இதெல்லாம் புரிந்து கொள்ள அல்ல உணர்ந்து கொள்ள தான் இந்த காதலுக்கான நேரமும் காதலுக்கான டைம். நம்ம ஏதோ காதலிக்குங்கிற வார்த்தையாக மட்டும் சொல்லவில்லை. ஏன்னா எல்லா வாழ்க்கையிலையும் வந்து இந்த கிரகங்கள் அவ்வளோ அழகாக பயணிக்கும். அதை விட்டு வந்து நீங்கள் எல்லாருமே புரிந்து கொண்டு, ஏன் அப்படின்னா காதலிக்கும் போது சந்தோஷமாக இருக்குது, கல்யாணம் வர்றது, திருமணம், வாழ்க்கை வந்து சங்கடமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்வதுக்கு காரணம் என்னென்னா, பொறுப்புகள். அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொறுப்புகள்ங்கிற ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த பொறுப்புகளே அவரோட வாழ்க்கையில் நிறைய கேள்வி பதில்கள், நிறைய நல்லது கெட்டது, சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, சங்கடங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பேச முடியும். அதேமாரி இன்னொரு உண்மை சம்பவம்னு ஒன்று சொன்னேன் அப்படின்னா, ஒரு ஆசிரியரை ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அந்த ஆசிரியர் கையில் வந்து ஒரு குழந்தையை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, பேச முடியாத நிலை இருந்துச்சு. அந்த குழந்தைய ஒரு அந்த ஆசிரியரோட ஒரு அழுகுரல் என்கிட்ட சொன்னப்ப, Moorthy நீ எங்கேயாச்சும் ஒரு நிகழ்வில் இதை பேச முடிஞ்சால் பேசு அப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மாவை விட்டு அந்த பெண் வந்து திருமணம் ஆகிருக்கு.
காதலிச்சு அந்த பெண் திருமணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அந்த பெண் வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்காங்க. குழந்தை பிறந்திருக்கு. அப்போ நீ வந்து சொல்லியிருக்கு, அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்லியிருக்கு, என்னை விட்டுட்டு நீ போகிறா, நீ காதலிச்சுட்டு நீ திருமணம் பண்ணுறதுக்கு போகிறா, உன் வாழ்க்கையில் வந்து உனக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்து உனக்குன்னு அது நடக்கும்போது என்னை விட்டுட்டு நீ பெரிய விட்டுட்டு போகும்போது உனக்குன்னு பார்த்து பார்த்து நான் வளர்த்தேன், உன்னை பார்த்து பார்த்து நிகழ்வில் உன்னை கொண்டாடினேன், உன்னை படிக்க வச்சேன், உன்னை வேலைக்கு அனுப்பினேன், உனக்கு இவ்வளோ செஞ்சேன், இதையும் நான் செய்ய மாட்டேனான்னு என்கிட்ட கேட்டப்ப அதை பற்றி எனக்கு தெரியலை. ஆனால் காதலுங்கிற விஷயம் எனக்கு வந்து அந்த நபரை தான் தேர்ந்தெடுத்தது சரியாக தவறான்னு கூட தெரியாது. ஆனால் என் வாழ்க்கையில் வந்துட்டேன். ஆனால் நீ என்றைக்கா ஒரு நாள் என் வாழ்க்கையை உனக்கு புரிஞ்சுக்குவா, ஆனால் நீ கஷ்டப்படும் போது என்னை நினச்சி நினச்சி அழுவா அப்படின்னு சொல்லும்போது காலம் கடந்து அந்த வரும்போது ஒரு 2 வருடங்களுக்கு பிறகு அந்த காதலித்த பெண் வந்து குழந்தை பெற்றெடுக்கும்போது அந்த குழந்தை பேச முடியாமல் ஒரு பெண்ணை பெற்றெடுக்கிறாள். எங்கள் அம்மா விட்ட சாபம்தான் எனக்கு இப்படி ஒரு பெண் பிறந்து இந்த பெண்ணை நான் எப்படி காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தைகளும் அழுகைகளும் ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நான் இப்பயும் சொல்கிறேன், வாழ்க்கையில் வந்து யார் எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் திட்டினது சாபமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் சாபம்னு புரிஞ்சுக்கிட்ட விஷயம் வேறு. ஆனால் வந்து இந்த பெண்ணை வச்சு என்னை கஷ்டப்படுத்தி இந்த பெண் நாளைக்கு கட்டி கொடுக்கும்போது அப்படின்னு ஒரு எண்ணம் அந்த அம்மாவுக்கு இருக்குது. அதை விட்டு நான் காதலிச்சது சரியாக தவறான்னு தெரியலை. ஆனால் பொறுப்புகள்னு வரும்போது எனக்குன்னு என் பெண்ணுக்குன்னு வரும்போது நாளைக்கு அதேமாரி எனக்கு பெண் குழந்தை பிறந்தோன்னே எனக்கு அப்படி ஒரு பயம் வந்துட்டு சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும் போதும் ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அம்மா இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ தான் ஒரு 2 வயசு ஆகுது, ஏன் இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது, இப்போ ஏம்மா அதை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னு அந்த அழுகை குரல் இன்னும் என் காது உள்ள ஒலிக்குது. நான் இப்பயும் கேட்குறேன், இவ்வளோ தூரம் உங்களை படிக்க வச்சு உங்களை பாதுகாத்து உங்கள் வாழ்க்கையில் நடத்தி உங்கள் வாழ்க்கையில் வந்து புரிய வச்சு உங்கள் வாழ்க்கைக்கு அவன் என்னென்ன தேவைகளோ அத்தனை விஷயங்களையும் இந்த அப்பா அம்மா செய்கிறாங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்பா அம்மாவோட சொல்லி அந்த திருமண உறவுகளை ஏற்படுத்துங்க. உறவுகள் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக வந்து சிறகுகள் இல்லாத பறவைகள் போல தான் நம்ம வானத்தில் பறக்கணும். அதை மட்டும் முடிவு பண்ணுங்க. ஏன்னா காதலுங்கிறது காலம் கடந்து நிற்க வேண்டிய ஒரு அன்பும் வாசமும் தான் காதல் நான் சொல்கிறேன். அதாவது மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 விதமான காதல் இருக்கும், உணர்வு நிலைகள் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான உணர்வு நிலைகள், உணர்ச்சி நிலைகள் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த காதல் இருக்குது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணுவோம். நல்லதொரு நிகழ்வை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.